Our renowned followers, our respected school headmasters and AHMs, our beloved teachers and parents, and my dear friends.
To begin this wonderful event, we have praise and pay our Tamil language, the goddess of Tamil.
அனைவருக்கும் வணக்கம். துரை சந்திரசேகர் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பெருமகிழ்ச்சிக்கு காரணம், நம்ம ஸ்கூலை பத்தி 2 வாரத்துக்கு முன்னாடி டிவியில ஒரு நியூஸ் வந்தது. அதை பார்த்த உடனே செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாரு. அது நம் மீது கொண்டுள்ள அக்கறையும் நம்ம பள்ளியின் மீது கொண்டுள்ள கருணையும் காட்டுது. குறிப்பா உங்கள் மீது அவர் கொண்டுள்ள அன்பை வெளிப்பட்டது. அதற்காக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் அவரை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்து நம் நகரமன்ற தலைவி அம்மா டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அவங்களும் அதே மாதிரிதான், நம்ம ஸ்கூலுக்கு தலைவர் இருந்தாலும் இல்லைனாலும் நான் தான் செய்வேன், உங்க பிள்ளைங்களுக்கு நான் தான் எல்லாம் செய்வேன் அப்படின்னு முன்னாடி வந்து எதுக்குனாலும் நான் தோள் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன தேவைன்றதை கேட்டு கேட்டு செய்வாங்க. நான் எது கேட்டாலும் உடனே. அடுத்தது நம் புது கட்டமைப்புடன் அமைக்கப்பட்ட எஸ்எம்சி உறுப்பினர்கள் புதுசா ஜாயின் பண்ணிருக்காங்க, ஒரு உத்வேகத்தோட இருக்காங்க. அவங்க எல்லாமே சேர்ந்து நம்ம ஸ்கூலுக்கு ஒரு இது செய்யறதா முடிவு பண்ணிருக்காங்க. ஐ மீன் டீப் கிளீனிங். அவங்களும் அதை செய்ய மூலமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்துல மாணவர்களுக்கு ஒரு அந்தஸ்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்காக பாடுபடுகிற நம் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் அந்த கல்வியை நாங்க
தமிழக அரசினுடைய விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்று தலைமையில் நடத்தி கொண்டிருக்கின்ற பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி PK. கஸ்தூரி அவர்கள், இந்த விழாவில் என்னோடு சிறப்பாக பங்கேற்றுள்ள இந்த பகுதியினுடைய நகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி கவிதா விஜி அவர்களே, இந்த விழாவிலே மிக சிறப்பாக பங்கேற்றுள்ள இறுதியாக நன்றி சொல்ல இருக்கக்கூடிய பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய திருமதி அர்ச்சனா தேவி அவர்களே, திரு ரமேஷ் தன்ராஜ்.